நமது புதுயுகத்தில் ஜனவரி 1 புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை 11 மணிக்கு.
யதார்த்தமான தலைப்பு. வாழ்க்கை பயணத்தில் நாம் அதிகம் பயணிப்பது நிதியை தேடியா நிம்மதியை தேடியா?
புஷ்பா 2 பார்த்தா ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு, மனசுக்கு பேரானந்தமாக இருந்துச்சு. நான் சொல்கிறோம், 1400 கோடி வசூல் பண்ணியிருக்கு.
ஆமாங்க,
பேன் இந்தியாவிலே இதுதான் மிகப்பெரிய வசூல் சாதனை தானே சொல்கிறோம்.
சூப்பர் ஸ்டார் மாதிரி அதிக சம்பளம் வாங்கினது யாருமே கிடையாது. ஆனா அவரே நிம்மதியை தேடி எங்க போறாரு? நிம்மதி கிடைக்கலன்னு இமயமலைக்கு தான் போறாரு.
இமயமலை போகிறார்.
அதிக வருமானம் குறைந்த நிம்மதின்னு இருக்கிறது இல்லைங்க வாழ்க்கை. குறைந்த வருமானமா இருந்தாலும் நிறைந்த நிம்மதியா இருக்கேங்கிறது தானங்க வாழ்க்கை.
அவங்க சொல்றதுல வார்த்தை ஒரே வரிதான், ஆசைகளை எல்லாம் தேவைகளாக்காதீர்கள், தேவைகளை மட்டும் ஆசையாக்குங்கள்.
சபாஷ் சபாஷ்.
நடுவர் அண்ணா சிங்காரவேலு தலைமையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கு பெற்ற சிந்திக்க வைக்கும் சிறப்பு புத்தாண்டு பட்டிமன்றம்.